சட்டத்திட்டங்களுக்கு மதிப்பளிக்கும் கும்பராசி அன்பர்களே, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் ஜென்ம ராசியில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருக்கிறார்கள். எனவே சர்ப்ப கிரகத்தின் ஆதிக்கம் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் சனி பத்தாம் இடத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். தனாதிபதியான குரு புதன் வீட்டிலும் புதன் குரு வீட்டிலுமாக பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார்கள். குரு பகவான் உங்கள் ராசியை பொறுத்தவரை லாபாதிபதியாகவும் விளங்குபவர். அவரது பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் இருப்பதால் ஸ்தம்பித்து நின்ற தொழில் தானாக நடைபெறும். நண்பர்களின் ஆதரவு கூடும். சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவர். அஷ்டமத்து குருவின் ஆதிக்கத்தால் ஆரோக்கிய தொல்லைகளும் பணி செய்யும் இடங்களில் மாற்றங்களும் ஏற்படுமோ என்று நினைக்க வேண்டாம். குரு வக்ர இயக்கத்தில் தான் இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிர பார்வை குருவின் மீது பதிகிறது. எனவே திட்டமிடாது செய்யும் காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். தேக நலன் சீராகி ஆரோக்கியத்தை வழங்கும். மனக்குழப்பம் அகன்று திட்டங்களை துணிந்து செயலாற்ற முன்வருவீர்கள். கொடுத்த தொகை குறிப்பிட்டபடி வந்து சேரும். சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கம் வலுப்பெற்றிருப்பதால் ஏற்ற இறக்கமில்லாத நிலை அமைய நாகசாந்தி பரிகாரங்களை செய்து கொள்வது நல்லது. அது மட்டுமல்லாமல் வியாழந்தோறும் தென்முக கடவுளுக்கு மல்லிகை பூ மாலை சூட்டி குருகவசம் பாடி வழிபட்டு வருவது நல்லது. முன்னேற்றத்திற்கு வித்திடும் இடமான மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் அதற்குரிய தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானை பங்குனி உத்திர நாளில் விரதமிருந்து வழிபட்டு வருவது நல்லது. பொன்னான புதன் பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்த்தால், மார்ச் முப்பதாம் தேதி மேசராசியில் புதன் சஞ்சரிக்கப் போகிறார். அதன் பிறகு ஏப்ரல் ஏழாம் தேதி மீண்டும் மீனத்திற்கே புதன் வக்கரமாக செல்கிறார். உங்கள் ராசிக்கு பஞ்சமா அஷ்டமாதிபதியான புதன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது மாமன் மைத்துனர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவர். புதியவர்களை நம்பி செய்த முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். இல்லம் கட்டி குடியேறுவதில் இருந்த பிரச்சனைகள் அகலும். விலகி இருந்த சகோதரர்கள் தானாக வந்து இணைவர். பணியாட்களால் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். வழக்குகளில் வாபஸ் பெற்றுக் கொள்ளும் எண்ணம் மேலோங்கும்.
ஏப்ரல் ஒன்பதாம் தேதி விருச்சிக ராசியில் சனி வக்கரம் பெறுகிறார். ராசிநாதன் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லை. உடல்நலக் குறைவால் உற்சாகம் குறையலாம். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காமல் போகும். கடன் சுமை கூடும். காரியங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்க முடியவில்லையே என்ற கவலை மேலோங்கும். ஆர்வம் குறையாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. பயணங்களை திடீர் திடீரென மாற்றி மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இதன் விளைவாக புதிய பாதை உங்களுக்கு புலப்படும். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து நல்ல பல காரியங்களை முடித்துக் கொடுப்பார். வாங்கி போட்ட இடத்தில் வீடு கட்ட முடியவில்லை என்று கவலைப்படப்பட்டவர்கள் இப்போது கட்டிய பணியை தொடர்வார்கள். பொது நலத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். செவ்வாய்க்கிழமை தோறும் கந்த சஷ்டி கவச பாராயணம் செய்து பஞ்சமுக விளக்கேற்றி இல்லத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் என்னவென்றால், குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். வீடு வாகனங்களை சீர் செய்து மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றம் கருதி ஒரு தொகையை செலவிடுவீர்கள். உயர்கல்வியில் தேர்ச்சி பெற்று பிள்ளைகள் பெருமை சேர்ப்பர். தாய் வழியிலும் உடன்பிறப்புகளின் வழியிலும் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேற்படிப்பிற்காக முயற்சித்தவர்களுக்கு அனுகூலம் உண்டு. அரசு வேலைக்காக விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு அது கைகூடும். சனியின் வக்கரகாலத்தில் சந்தோஷம் கிடைக்க ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கையை வழிபடுவதன் மூலம் துயரங்கள் விலகும். வளம் தரும் நாட்கள் மார்ச் பதினாறு, பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. ஏப்ரல் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, பன்னிரெண்டு, பதிமூன்று. மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரே கலர். மாதந்தோறும் உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி.